வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். lithium இது இந்த மாடர்ன் எரால எவ்வளோ பெரிய ரோலை ப்ளே பண்ணிட்டு இருக்குன்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட lithium நம்ம இந்தியாவில் முத முறையாக பெருசாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸாக இப்போ இதுதான் வளம் வந்துக்கிட்டு இருக்குங்க. வேற எந்த நாட்டில் இல்லை, நம்ம நாட்டில். இந்திய அரசின் சுரங்க அமைச்சகம் இருக்குல்ல, இதுக்கு கீழே இயங்கிட்டு இருக்கிறது தான் புவியியல் ஆய்வு அமைப்பு. இந்த புவியியல் ஆய்வு அமைப்போட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்திய நிலப்பரப்புகளுக்கு கீழே எந்த அளவுக்கு இந்த மினரல்ஸ்லாம் புதஞ்சு கிடக்குது, இந்த மெட்டல்ஸ், மினரல்ஸ் இது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. இந்த வேலையின் நீட்சியாக சமீப காலமாக அவங்க மிகப்பெரிய ஆய்வை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த ஆய்வின் முடிவில் இப்போ மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை தான் அவங்க நிகழ்த்தியிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்ட இடம் நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்க ரீசி மாவட்டத்தில் இருக்க சலால் ஹைமனா அப்படின்ற பகுதியில் தான் அந்த கண்டுபிடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கு. என்னன்னா, lithium அந்த அளவுக்கு இந்த பகுதியில் இருப்பு இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் ஒரு சின்ன இடத்த மட்டும் கண்டுபிடிச்சிருந்தாங்க, அங்கே lithium இருப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தான். கிட்டத்தட்ட 5.9 மில்லியன் டன் அளவுக்கு lithium இங்கே இருக்க வாய்ப்பு இருக்கிறதா மத்திய அரசு தெளிவாக கணிச்சிருக்காங்க. இந்த lithium அப்படின்றது இரும்பு அல்லாத ஒரு உலோகம்ங்க. ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் இருக்குல்ல, இதோட முக்கியமான மூலப்பொருளே இந்த lithium தான். நீங்கள் எந்தெந்த பேட்டரிலாம் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க பாருங்க, அதில் மெஜாரிட்டி இதோட கான்ட்ரிபியூஷன் வந்துடும். இதில் செல்ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ், டிஜிட்டல் கேமராஸ், அப்புறம் இந்த இ வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, இது எல்லாத்துலேயும் lithium இல்லைன்னா பேட்டரி செயல்படவே செயல்படாது. இது வரைக்கும் lithium battery இறக்குமதி அப்படின்றதான் பெருசாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக ஃபைண்டிங் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஃபைண்டிங்கை நம்ம முன்னெடுத்திருக்கோம். நாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைனால இருந்தோம், ஹாங்காங்கில் இருந்தோம் அதிகப்படியாக அந்த lithium பேட்டரிஸ் இருக்குல்ல, அதை இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்க விஷயம் மட்டும் எதிர்காலத்தில் பெருசாக ஷைன் பண்ண ஆரம்பிச்சதுன்னா நாமளே நமக்கு தேவையான எல்லா விதமான பேட்டரிஸையும் தயாரிச்சுக்க முடியும். சரிப்பா, இதில் வேறு எதனா கம்பெனிஸ் உள்ள இன்வால்வ் ஆகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Consortium of 3 public sector undertaking companies, இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் 3 கூட்டாக சேர்ந்து இந்த lithium ion batteries இருக்குது பார்த்தீங்களா, இந்த தயாரிப்பு பணியில் ஈடுபடலாம்னு சொல்லப்பட்டு இருக்கு. அந்த 3 நிறுவனங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா National Aluminium Company, Hindustan Copper and Mineral Exploration Corporation. Okay, இது வரைக்கும் நாம் இறக்குமதி மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி இருந்துட்டு இருந்துச்சுல. ஸோ இனிமேல் இந்தியாவும் இந்த lithium பேட்டரியை உருவாக்குற பணியில பெருசாக இறங்க ஆரம்பிச்சதுன்னா உலக நாடுகள் மத்தியில் நாமளும் பெருசாக போட்டி போட முடியும்.
இந்தியா 2030வது வருஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா 30% அளவுக்கு இந்த இவி பெனட்ரேஷன் இருக்குல்ல, குழம்பிடாதீங்க. இப்போ நீங்கள் ஸ்கூட்டர் கார்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ஃபாசில் ஃபியூலை பேஸ் பண்ணி, பெட்ரோல் டீசலை பேஸ் பண்ணி, அப்படி இல்லாமல் மின்னணு வாகனங்களா அதை மாற்றணும் அப்படின்ட்டு ஒரு இலக்கை மத்திய அரசு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ 2030க்குள்ள 30% அளவுக்கு இந்த வாகனங்கள்லாம் ஈவியாக மாற்றிடணும்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்க இந்த நேரத்தில் தான் இப்பேற்பட்ட கண்டுபிடிப்பும் நிகழ்த்தப்பட்டிருக்கு. ரைட்டு, இந்த lithium எதுக்காக அவசியம் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா மூன்று முக்கியமான ரீசன்ஸ் இருக்குங்க. அதில் ஒன்று, மோர் எனர்ஜி எஃபிஷியன்ட் இந்த lithium. ரெண்டாவது, வைட் ரேஞ்ச் ஆஃப் டெம்பரேச்சர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா லித்தியத்தை அடிச்சிக்கவே முடியாது வேற எதை காட்டிலும். இது எல்லாத்தோட முக்கியமானது, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது, safer and more reliable method than other materials. இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 51 மினரல் பிளாக்ஸ் நம்ம இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதில் 5 பிளாக் கோல்டு பிளாக்கு, அதாவது தங்கச் சுரங்கம்னு சொல்லுவாங்க, அது 5 கண்டுபிடிச்சாங்க. இந்த 5 தாண்டி மற்றதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொட்டாஷா இருக்கட்டும், molybdenum and base metals etcetera இதெல்லாமே சேர்ந்து வந்துடுதுங்க. அதாவது 5 தவிர 5 மட்டும் தான் கோல்டு சுரங்கம், மற்ற எல்லாமே இந்த அதர் பிளாக்ஸு கீழே வந்தது. இந்த கண்டுபிடிக்கப்பட்ட பிளாக்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் அந்தந்த மாநிலங்கள் கிட்ட மத்திய அரசு ஒப்படைச்சிருக்காங்க. இதே இப்போ அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறது 11 மாநிலங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுறாங்க. இதில் நம்ம தமிழ்நாடு இருக்காப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு மக்களே. இதுதான் அந்த 11 மாநிலங்கள். இதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது ஜம்மு அண்ட் காஷ்மீர். இப்போ இந்த lithium ரிசர்வ் இருக்கு பாருங்க, அந்த பகுதி ஆந்திர பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ஜார்க்கண்ட், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், ஒடிஷா, ராஜஸ்தான், நம்ம தமிழ்நாடு அண்ட் கடைசியா தெலுங்கானா. கடந்த 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா world mine production of lithium by country, அதாவது எந்தெந்த நாடுகள் எந்த அளவுக்கு இந்த லித்தியத்தை சுரங்கத்திலிருந்து எடுத்துக்கிட்டு இருக்கு, இதை குறிக்கிறது தான் இந்த புள்ளி விவர தகவல். இதுல டாமினண்டா இருக்கிறது ஆப்வியஸ்லி ஆஸ்திரேலியா. இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்க ஆஸ்திரேலியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க மட்டுமே 40,000 டன்ஸ் அளவுக்கு இந்த lithium மைன் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இது பர்சன்டேஜில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலக கான்ட்ரிபியூஷன்ல 48.7% மேலே நிற்குது. ரெண்டாவது இடத்துல சிலி, இங்கே 18,000 டன்ஸும், சைனால 14,000 டன்ஸும், அர்ஜென்டினால 6,200 டன்ஸும், பிரேசில்ல 1,090 டன்ஸும், ஜிம்பாப்வேல 1,200 டன்ஸும் அண்ட் அதர் கண்ட்ரிஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 900 டன்ஸுங்க. ஸோ 2020 நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா 82,000 டன்ஸ் அளவுக்கு இந்த world mine production of lithium அப்படின்றது நடக்குது. அண்ட் இந்த கிராஃப் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி எடுத்துக்கிட்டா world mine production of lithium உலகளாவிய ரீதியில் எந்த அளவுக்கு lithium படிப்படியாக அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு, அதை எடுத்து வர்த்தகம் பண்ற வேலை அதிகரிச்சுட்டு இருக்கு, இதை குறிக்கிறதா இந்த குறிப்பிட்ட கிராஃப். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாம எந்த அளவுக்கு மின்னணு வெஹிக்கிள் சார்ந்து மாறிக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு lithium பயன்பாடு அதிகரிச்சுட்டு இருக்கு, அதை மைன்லேருந்து எடுக்கிறதும் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது 2011லேருந்து 2015 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக தான் இருக்கு இந்த லித்தியத்தை மைன்ஸ் வந்து எடுக்கிறது. ஆனால் 2016லேருந்து பாருங்க அப்படியே பூம் பீரியட் தான் மேலே மேலே போயிட்டு இருக்கும். ஸோ நாம எந்த அளவு இ வெஹிக்கிள்ஸ் நோக்கி போகிறோமோ அந்த அளவுக்கு இதோட பயன்பாடும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எந்த ஒரு குறிப்பிட்ட புள்ளி விவர தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2020 நிலவரப்படி world reserves of lithium by country, அதாவது எந்தெந்த நாடுகளில் lithium எந்த அளவுக்கு அதிகமாக இருப்பில் இருக்கு, இதை பற்றின தகவல் தான் இது. இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிறது சிலி. சிலியில மட்டுமே 92 லட்சம் டன்ஸ் அளவுக்கு இந்த lithium இருப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கு. இதோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 43.7%. ரெண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா, இங்கே 47 லட்சம் டன்ஸ் அளவுக்கும், அர்ஜென்டினால 19 லட்சம் டன்ஸ் அளவுக்கும், சைனால 15 லட்சம் டன்ஸ் அளவுக்கும், யுனைடெட் ஸ்டேட்ஸில் 7,50,000 டன்ஸ் அளவுக்கும், கனடாவில் 5,30,000 டன்ஸ், ஜிம்பாப்வேல 2,20,000 டன்ஸ், பிரேசிலில் 95,000 டன்ஸ், போர்ச்சுகலில் 60,000 டன்ஸ் அண்ட் மற்ற நாடுகள்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 21 லட்சம் டன்ஸ் வருதுங்க. இப்படி இது எல்லாத்தையுமே அக்குமுலேட் பண்ணி பாருங்களேன், 2,10,55,000 டன்ஸ்னு போகுது. ஏன்பா சொல்றதெல்லாம் ஓகே, புள்ளி வரும் எல்லாமே. ஆனால் இந்த lithium வச்சு அப்படி வேற என்னதான் விஷயங்கள் பண்ண முடியும்? அவ்வளோ முக்கியமானது அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஃபைண்டிங் வேற பெருசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதில் நம்ப முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லித்தியத்தை பற்றின எல்லா ஃபேக்ட்ஸையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நேரம் இருந்தால் நீங்களே செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. நான் இது எல்லாத்தை பற்றி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவீங்க, ஆமாப்பா முக்கியமான ஒரு எலிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கண்டென்ட்டில் ஃபர்தராக அப்படியே ட்ராவல் பண்ணலாம். 1917 ஜொஹான் ஆகஸ்ட் ஆஃபர்ட்சன் அப்படின்ற இந்த ஸ்வீடிஷ் கெமிஸ்ட் தான் முத முறையாக lithium அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாருங்க. ஏதோ ஒரு சோதனை பண்ணிட்டு இருந்தப்ப ஒரு ரெட் ஃபிளேம் ஒன்று உருவாயிருக்கு. அதை பார்த்ததுக்கப்புறம் இது ஏதோ புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு முத முறையா இதை பத்தின கேள்விகளை எழுப்ப ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு அடுத்த வருஷமே it means 1818 ஒரு இங்கிலீஷ் சயின்டிஸ்ட் என்ன பண்றாரு, lithium அப்படின்ற விஷயத்த சோலா பிரிக்கிறாப்புல. ஸோ அப்பதான் உலக நாடுகளுக்கு தெரிய வருது இப்பேற்பட்ட விஷயம் இருக்கு, இதை வச்சு நிறைய விஷயம் நாம சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா லித்தோஸ் அப்படின்ற ஒரு கிரீக் வேர்டு இருக்குங்க, அதுலேருந்து மருவி வந்தது தான் lithium. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல் அப்படி இல்லைன்னா பாறைன்னு அர்த்தம். ஒரு ஆச்சரியகரமான எலிமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா lithium சொல்லலாம். எதுக்காக சொல்றேன்னா முரண்பாடுகள் நிறைய இருக்கும், புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஒன் ஆஃப் the solid எலிமெண்ட்டாக நம்ம லித்தியத்தை பார்க்க முடியும். ஆனால் அதே எலிமெண்ட் தான் லைட்டஸ்டான மெட்டலு, லோவஸ்ட் டென்சிட்டிங்க. அதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா 0.534 GM per cubic centimetre. அதாவது தண்ணியோட அடர்த்தி இருக்குல்ல டென்சிட்டி, அதில் பாதி தான். It means லித்தியத்தை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா மிதக்க ஆரம்பிக்கும். இவ்வளோ எதுக்குங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டானதும் இதே lithium தான். கத்தி இருக்குல்ல, சாதாரண கத்தியை நம்ம காய்கறி வெட்டுவோமே, அதை வச்சு லித்தியத்தை கட் பண்ண முடியும். இந்த டேபிள்லாம் நீங்கள் ஸ்கூலில் படிச்ச ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், சயின்ஸ் பாடத்தில் பீரியாடிக் டேபிளுங்க. இதில் இந்த லித்தியத்துக்கு கிடைச்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா மூணாவது இடம், 3 புரோட்டான்ஸ் இருக்குது இதில். இதோட குறியீடு பார்த்தீங்கன்னா LI அப்படி தான் வரையறுப்பாங்க. இதோட எலிமெண்ட் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அல்கலாய் மெட்டலுங்க. இதோட அட்டாமிக் மாஸ் பார்த்தீங்கன்னா 6.941. இந்த நேச்சுரல் lithium இருக்குல்ல, ரெண்டு ஸ்டேபிள் ஐசோடோப்போட பிணைப்பால உருவாகிறதா. அதில் ஒரு ஐசோடோப் பார்த்தீங்கன்னா lithium 6, இன்னொன்று lithium 7.
பிக் பேங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தியரியை யாருமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது. பெருவெடிப்பு, அதாவது நம்ம பூமி உருவானதே பெருவெடிப்புல இருந்து தான் அப்படின்ற கான்செப்டை ஆய்வாளர்கள் இப்போ வரைக்கும் பெருசாக நம்புறாங்களே. அப்பேற்பட்ட பெருவெடிப்பு ஏற்பட்டப்ப மூன்று முக்கியமான எலிமெண்ட்ஸ் வெளியே வந்துச்சு. அதில் ஒன்று தான் இந்த lithium னு ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்கிறாங்க. மற்ற ரெண்டு எலிமெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஹைட்ரஜன், இன்னொன்று ஹீலியம். ரொம்ப ஸ்பீடாக நெருப்பை கடத்தி கொண்டு போகிற திறன் இந்த lithium க்கு இருக்குது. ஸோ ஃப்ளேமபிள். அது மட்டும் இல்லை, இது ஹைலி ரியாக்டிவான ஒரு எலிமெண்ட் வேறங்க. இந்த லித்தியத்தினால ஒரு நெருப்பு ஏற்படுது அப்படின்னா அதோட நிறம் சிகப்பு நிறத்தில் இருக்கும். நிறைய பெரிய பெரிய பட்டாசுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு நிறத்துக்காகவே லித்தியத்தை பயன்படுத்துவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நாம் இந்த நியூக்ளியர் ரியாக்ஷனை பற்றி இப்போ நம்ம சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் இதெல்லாம் பெரிய விஷயம். மொத முறையாக மனுஷன் ஒரு நியூக்ளியர் ரியாக்ஷனை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா லித்தியத்தை பேஸாக வச்சு தான். லித்தியத்தை ட்ரைட்டியமாக டிரான்ஸ்மிட்டேஷன் பண்ணுறப்ப தான் ஃபர்ஸ்ட் மேட்மேட் நியூக்ளியர் ரியாக்ஷனை பார்த்துச்சு. இந்த கமர்ஷியல் லூப்ரிகன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் lithium சோப்பு பயன்படுத்தப்படும். அண்ட் இந்த ஏர்கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, இதோட உருவாக்கத்துலையும் செராமிக்ஸ் அண்ட் கிளாஸ் இதோட உருவாக்கத்துலையும் நிறைய பொருட்களை சொல்லலாம். lithium இல்லாமல் அது முழுமை பெறவே பெறாது. இந்த ஒரு புள்ளி விவர தகவல் உங்களுக்கு இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். அதாவது கிட்டத்தட்ட 71% வரைக்கும் இந்த lithium அப்படின்றது பேட்டரிஸ் உருவாக்க பயன்படுத்தப்பட்டு இருக்கு. மற்றபடி எடுத்துக்கிட்டீங்கன்னா செராமிக்ஸ் அண்ட் கிளாஸ் உருவாக்க 14%, லூப்ரிகேட் அண்ட் கிரீசஸை உருவாக்க 4%, அப்புறம் இந்த கண்டினியூஸ் காஸ்டிங் ஃபிளக்ஸஸ்க்கு பார்த்தீங்கன்னா 2%, மற்ற சில விஷயங்களை சேர்த்து 9%. ஸோ இதில் மேஜராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேட்டரிஸ் உருவாக்கம் தான். இந்த லித்தியத்தில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏர் பியூரிஃபிகேஷனை சிறப்பாக பண்ணும். அதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்குல்ல, இதை ஏர்ல இருந்து அப்படி பிரித்து எடுக்கும். இந்த இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் அது இதுன்னு எல்லாத்தையும் விட்டுருங்க, மருத்துவத்தில் கூட இந்த lithium அவ்வளோ பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்படும். அதாவது இந்த 3 படம் பார்த்தீங்களா, தனுஷ் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருந்த படம், அதில் ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்களே, அந்த மனநோய்க்கு பேர் பைப்போலார் டிசார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட மனநோய்க்கான சிகிச்சை இருக்குல்ல, இந்த சிகிச்சை கொடுக்கறதுக்கும் lithium பயன்படுத்தப்படுது. அண்ட் ஆன்டி டிப்ரெஷன் ட்ரக்ஸ் இருக்குல்ல, இந்த மருந்துகளை உருவாக்குறதுக்கும் lithium பயன்படுது. இப்போ இன்னொரு மிகப்பெரிய ஆய்வு ஒன்று போய்கிட்டு இருக்குங்க. அதாவது இந்த கிளஸ்டர் ஹெட்ஏக்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, இதில் லித்தியத்தை பெருசாக பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆய்வு போய்கிட்டு இருக்கு. அந்த ஆய்வு முடிவு இன்னும் வெளியே வரல. ஓகே, இந்த சுடுதண்ணி இருக்குல்ல, கொதிக்கிற தண்ணி, இதில் லித்தியத்தை நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப மெல்லமாக தான் அது கரையும். அதுவே இந்த கோல்டு வாட்டர் இருக்குல்ல, குளிர்ந்த தண்ணி, அதில் லித்தியத்தை போட்டிங்க அப்படின்னா உடனே கரைஞ்சிரும். எங்கே இது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த lithium எந்தெந்த பகுதியில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடல் இருக்குல்ல, அங்கே தாங்க ஃபர்ஸ்ட், அங்கே தான் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு இப்போ இருக்க ஆய்வாளர்கள் திரும்ப நம்புறாங்க. அதுக்கப்புறம் மினரல் ஸ்ப்ரிங்ஸ் இருக்குல்ல, அந்த இடங்கள்லையும், இந்த இக்னியஸ் ராக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடங்கள்லையும் lithium இருப்பு இருக்குன்னு அவங்க ரொம்ப ஆழமாக நம்புறாங்க.
விஞ்ஞானிகள் இதை நம்பர்ஸோடவே சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுறேன். அதாவது நம்ம உலகத்தில் இருக்க பெருங்கடல்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட 230 பில்லியன் டன்ஸ் அளவுக்கு lithium இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை கண்டுபிடிச்சி எடுக்கிறது குதிரை கொம்பான விஷயம். இந்த பூமியோட மோஸ்ட் காமன் எலிமெண்ட்ஸ் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா 25 வரும். அதில் பிரதானமாக இருக்கிறதும் இதே lithium தான். மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். lithium அப்படின்ற ஒன்று கிட்டத்தட்ட 5 மில்லியன் டன்னுக்கும் மேலே இந்தியாவில் இருக்குன்ற விஷயம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நாம இறக்குமதியை பெருசாக டிபெண்ட் பண்ண போகிறதில்ல. டிபெண்ட் பண்ணாமே இருந்தவங்களாம் சொல்ல முடியாது, கொஞ்சமாச்சும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இதே மாதிரி இந்த நிக்கல் டு கோபல்ட் இதையும் நாம் இறக்குமதி அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த குறிப்பிட்ட ஆய்வு இருக்குல்ல, இந்த சுரங்க அமைச்சகம் சார்ந்த எல்லா விதமான ஆய்வுகளும் நம்ம நாட்டில் இருக்க வளங்களை கண்டுபிடிக்கிற ஆய்வுகள், இதை இன்னும் நீட்சியாக கொண்டு போனால் இந்த ரெண்டு பேரியரையும் நம்மளால் களைய முடியும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.